நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில வரப்போற எபிசோட்ல நம்ம இலக்கியா எப்படி இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பத்தை வெளிக்கொண்டு வந்து இந்த அஞ்சலியை வீட்டு விட்டு ஓட விட போறாங்க அப்படின்னா இந்த ரோட்டில் வந்து பார்க்க போறோம். நம்ம இலக்கியாவுக்கு இப்பதான் அறிவு வந்திருக்கு அப்படின்னே வந்து சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய ஆதாரங்கள் இந்த அஞ்சலிக்கு எதிராக வந்து கிடைச்சிருக்கு. ஒவ்வொரு முறையும் இந்த அஞ்சலியை பதினக்கு நம்ம இலக்கியா வார்ன் பண்ணி விட்டுட்டே வந்தாங்க. இதோ பாரு அஞ்சலி, நான் இப்ப கூட நினைச்சேன்னா உன்னை இந்த வீட்டு விட்டு வெளியே ஓட வைக்க முடியும். ஆனா நீ இந்த வீட்டுல வாழணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீ என்னுடைய மாமா பொண்ணு, அதனாலதான் உன்னை மன்னிச்சு விடுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கிய ஒவ்வொரு முறையும் பதினக்க மன்னிச்சு விட்டுட்டு வந்தாங்க. ஆனா இதுக்கு அப்புறம் அதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. இந்த அஞ்சலி திருந்துற ஜென்மமே கிடையாது அப்படின்னு இப்பதான் நம்ம இலக்கியாவுக்கு வந்து புரிய வந்திருக்கு. அதனால இன்னைக்கான எபிசோட்ல நம்ம ஜானகி அம்மா கிட்டே வந்து சொல்லிட்டாங்க, இதோ பாரத்த, இதுக்கப்புறம் கூட இந்த அஞ்சலியை இந்த வீட்டுல வச்சு வச்சிருந்தா கண்டிப்பா கௌதம வந்து நிம்மதியா வந்து இருக்க விட மாட்டா. அதனால நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், இந்த அஞ்சலியை வீட்டை விட்டு வெளியே விரட்ட போறேன், இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பத்தை வெளியே கொண்டு வர போறேன் அப்படின்னு மாதிரி வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அதை கேட்கும் போது நமக்கே வந்து சந்தோஷமா இருக்கு. அந்த ஒரு அற்புத காட்சி எப்படா நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து காத்திருக்கிறோம். ஆனா அதுக்கு ஒரு திட்டம் நம்ம இலக்கியா கண்டிப்பா போட்டி ஆகணும். அது என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். நம்ம இலக்கிய பதினக்க இந்த பிளான்ல முக்கியமான ஆளை பதினாக்க இந்த பைரவியை தான் வந்து கொண்டு வர போறாங்க. ஏன்னா இந்த பைரவி சொன்னாதான் இந்த அஞ்சலி பதினாக்க யாருமே எதிர்த்து கேட்காம பதினாக்க வேலை செய்ய முடியும். இந்த அஞ்சலிக்கு இந்த பைரவி மேல அவ்வளோ ஒரு பயம் இருக்கு. அதனாலதான் நம்ம இலக்கிய பதினாக்க இந்த இடத்துல மெயினா பதினாக்க பைரவி வச்சு ஒரு பயங்கரமான பிளான் வரப்போற எபிசோட்ல வந்து போட்டிருக்காங்க. இந்த பைரவியை பொறுத்த வரைக்கும் கூட இந்த அஞ்சலி பதினாக்க பிரெக்னென்ட் ஆகியிருக்காங்க. அது ரெண்டு குழந்தைய பையனுக்கு கருவுல சுமந்துட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரிதான் இந்த பைரவி வந்து நம்பிட்டு இருக்காங்க. ஆனா இந்த அஞ்சலியோடைய ஃப்ராடுத்தனம் நமக்கும் நம்ம இலக்கியாவுக்கும் மட்டும்தான் வந்து தெரியும். அதுதான் வரப்போற எபிசோட்ல நம்ம இலக்கியா வந்து பயன்படுத்திக்க போறாங்க. இதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாலே இந்த அஞ்சலியோடைய ஹாஸ்பிட்டலுக்கு தான் பதினாக்க இந்த அஞ்சலிக்கு தெரிஞ்ச அந்த அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃப்ராட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் பதினாக்க கூட்டிட்டு போவாங்க. இப்போ வரப்போற எபிசோட்ல அதே மாதிரி செக்கிங்க்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம கார்த்திக் பையனுக்கு கிளம்பும் போது நம்ம இலக்கியா தான் சொல்றாங்க. நம்ம பைரவி மேடத்துக்கிட்ட வந்து சொல்றாங்க, என்ன மேடம் உங்களுடைய அஞ்சலியை பதினாக்க செக்கப்புக்கு வந்து கூட்டிட்டு போக போறாங்க, கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் ஆச்சு, இது வரைக்கும் அந்த குழந்தைய ஸ்கேன் பண்ணி கார்த்திக் கூட கண்ணில் பார்க்கல, நீங்க போயிட்டு பார்க்கணுன்ற ஆசையெல்லாம் உங்களுக்கு இல்லையா, அதுவும் ரட்ட குழந்தையா அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கிய பதினாக்க இந்த பைரவிக்கு ஆசையை தூண்டி விடுறாங்க. இந்த பைரவியும் பதினாக்க ஆமா இல்ல நான் கூட போய் பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த பைரவியும் வரப்போற எபிசோட்ல கூடவே கிளம்பி போக போறாங்க. இந்த அஞ்சலியும் எவ்வளவு வந்து தடுக்க முயற்சி பண்றாங்க, ஆனா முடிய போறது கிடையாது. இந்த பைரவி மேடம் பதினாக்க கூடவே போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல இந்த அஞ்சலிக்கு செம ஆப்பு வைக்க போறாங்க. இந்த அஞ்சலி என்னதான் தப்பிக்கணும்னு பிளான் போட்டாலையும் நம்ம இலக்கிய பையனுக்கு அதுக்கெல்லாம் பையனுக்கு சரியான பிளான் போட்டு இந்த அஞ்சலியை வசமா வரப்போற எபிசோட்ல வந்து சிக்க வைக்க போறாங்க. இந்த பைரவி கிட்ட இந்த அஞ்சலி மாட்டிட்டு முழிக்கிறத பார்க்க யாரெல்லாம் ஆவலா இருக்கீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுக்கோங்க. அவ்வளவுதான், இந்த அஞ்சலி இதுக்கப்புறம் என்ன பிளான் போட்டாலும் தப்பிக்கவே முடியாது. இந்த அஞ்சலி கண்டிப்பா அந்த வீட்டு விட்டு வெளியே போய் தான் ஆகணும். நம்ம கார்த்திகே அந்த அஞ்சலியை வீட்டு விட்டு வெளியே துரத்த போறாங்க. பார்க்கவே செமையா இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.